ஒரு டாப் ஆஃபீஸருங்க, டிஐஜி லெவல் ஆஃபீஸரோட மனைவி அவர் சஸ்பெண்ட் பண்ணதுக்கு அந்த அம்மா கொடுக்குற வியாக்கியானத்தை பார்த்தா அவர் மேலே குற்றச்சாட்டுலாம் உண்மை, ஆனால் அது கன்சென்சுவல் செக்ஸ்ன்றாங்க. ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு தான் அவங்க பழகுனாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த அம்மையார், அந்த பெண் காவலர் என் கணவரை பழி வாங்குகிறார். எவ்வளோ வெக்கக்கேடான பேட்டிங்க இது. அதை போடுறான் எல்லாரும் உட்காந்து டீ கடையில் உட்காந்து படித்து சிரிக்கிறான். சந்தி சிரிக்குது. தமிழ்நாடு காவல்துறையோட மானம், ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறையோட மானம். என்ன செய்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர்? இது முதல் முறை இல்லை. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றச்சாட்டுகள் காவல்துறைக்குள்ளே நிறைய வருது. ஒரு டிஜிபி லெவல் அதிகாரி தண்டிக்கப்பட்டே இன்றைக்கி பணியிலேருந்து ஓய்வு பெற்று போயிட்டார். உங்களுக்கு தெரியும். அவருக்கு அவருடைய தண்டனை 6 மாத கால தண்டனை ஹைகோர்ட் உறுதிப்படுத்தின பிறகு எப்படியோ சுப்ரீம் கோர்ட்டில் போய் தண்ணி குடிச்சு அதுக்கு ஸ்டே வாங்கி இன்றைக்கி அவர் வெளியில் இருக்கார். இன்னொரு அதிகாரி, ஐஜி ரேங்க் அதிகாரி, இன்னொரு பெண் அதிகாரி கொடுத்த புகாரில் விசாரணை முழுமை பெறத்துக்கு முன்னாலேயே ஓய்வு பெற்றுட்டு போயிட்டார். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லை.